நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து கால்பர் பண்ணியிருந்த ஜூனியர் பேலிஃப், சீனியர் பேலிஃப் மற்றும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போன்ற பல்வேறு மாவட்டத்தில் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செலெக்ஷன் லிஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஹெவியான கட் ஆஃப் மார்க் தான். நம்ம ஆல்ரெடி நிறைய நம்ம கிளாஸ்லேயே மற்ற இதுலேயும் நம்ம சொல்லியிருந்தோம். ப்ரியாரிட்டி உள்ளவங்களை தவிர்த்து மற்ற ஜென்ரலாக உள்ளவங்களுக்கு கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதை தான் இந்த முறையும் வந்து ஃபாலோ பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, சார் ரெண்டாவது செல செலெக்ஷன் லிஸ்ட் வந்து செகண்டும் வருமா சார் அப்படின்ட்டு. வருவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ செலக்ட் ஆகி போடுறவங்க வந்து வாய்மொழி தேர்வில் வந்து சில மாவட்டங்களை வந்து சரியாக ஆன்சர் பண்ணாமல் மார்க் வந்து கட் கம்மியாக எடுத்து வாய்மொழி தேர்வில் முப்பது மார்க்கில் குறைஞ்ச மதிப்பெண் மதிப்பெண் கூட எடுக்காமல் சரியாக மார்க் எடுக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகி இப்போ அங்கே போய் ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க போய் அட்டன் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா, அந்த கம்யூனிட்டியில் எந்த எந்த நபர் போயிருக்காரோ இல்லை செலக்ட் ஆகலையோ அந்த கம்யூனிட்டி வைஸாக ஒரு லிஸ்ட்டு வந்து வெளிவர வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? சப்போஸ் அப்படி அட்டன் பண்ண அந்த கம்யூனிட்டியில் கரெக்டாக ஒன் ஒரு நபர் சரியாக ஆன்சர் பண்ணாமல் இன்னொரு நபர் வந்து ஆன்சர் பண்ணி அவரு செலக்ட் ஆகி அவரு ஜாயின் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டு அந்த மாதிரி தான் வரும். அடுத்த நபருக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டாக வரும். சில மாவட்டங்களில் மட்டும்தான் செகண்ட் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. எல்லா மாவட்டத்துக்கும் செகண்ட் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. இந்த இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூக்கு வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து இந்த வீடியோ போடுவோம். நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஜாயின் பண்ணிட்டு நாங்கள் கொடுக்குற கைடு பிரகாரம் நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த இதில் வந்து நீங்கள் எக்ஸாமில் இந்த இதில் செலக்ட் ஆயிடலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இந்த கட் ஆஃப் வந்து போட்டிருக்காங்க. ப்ரியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு அருமையான வாய்ப்பு. சரிங்களா? ப்ரியாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மார்க் தான், அதிகபட்ச மார்க் கூட கிடையாது ப்ரியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு. நான் ப்ரியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு தான் கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வெறும் தொண்ணூற்றி நாலு மார்க் தான் பாருங்க விடோ கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி திண்டுக்கல் பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலையும் கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் இந்த ப்ரியாரிட்டியில் உள்ளவங்க இந்த கிடைச்ச வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமில் சரியாக மார்க் ஸ்கோர் பண்ணாமல் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து ரயில்வே எக்ஸாம் இருக்குது, அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.